இந்த மாதிரி காட்டில் இருக்கிறத எடுத்துக்கணும். எடுத்து இப்படி பிச்சு பிச்சு போடுறோம். பிச்சு போட்டு என்ன, இதை பிச்சு போட்டுன்னா நீங்கள் இது ஒரு தண்ணி போட்டு அலசணும். இந்த இதை அலசணும். அலசி என்ன கேட்டால் இதில் புழு இருக்கும் நிறையா. புழு இருந்துச்சுன்னா நம்ம உடம்புக்கு வந்து சரி வராது. அதனால் வந்து இப்படி அலசணும். எடுலாம். அப்புறமேட்டுக்கு எடுத்துட்டிங்களா? இதை அலசி கொஞ்சம் நேரம் ஒரு இந்த டம்ளர் மாதிரி வைக்கணும். எடுத்து வச்சிட்டிங்களா? இதை அப்படியே அலசி போட்டு விட்டு இப்படி போடணும். இப்படி போட்டு எடுத்து போட்டிங்களா? அப்புறமேட்டுக்கு இதை எடுத்து போட்டுங்க. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். வானிலை அலசி போட்டு தண்ணி ஊற்றணும். இப்படி தண்ணி ஊற்றி அடுப்பு பற்ற வைக்கணும். ரைட், பற்ற வச்சிட்டிங்களா? இப்போ இதை வந்து தட்டி போடணும். எதுக்கு தட்டி போடுறோம்? அந்த சளி காய்ச்சல் இருந்தால் அது குணமாகிறது தட்டி போடணும். இப்படி
வாட்டர் பாட்டில் அங்கேயே இருக்குது.
நம்ம சின்ன வெங்காயம் 4, சின்ன வெங்காயம் 4, இஞ்சி சட்டி போட்டுக்கிறேன். இஞ்சி எதுக்கு? உடம்புல இருக்கிற சளி எடுக்கிறதுக்கு. எல்லாம் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோ, தட்டாட்டம். அப்புறம் இது கூட எடுத்திருக்கேன். இது வந்து இஞ்சி, இது வந்து வெங்காயம் தூள் தூளாக தட்டிக்கிட்டோம். பார்த்துக்கோங்க, இதை அப்படி போட்டோம். அடுத்தது வந்து இஞ்சி. நேரம் வந்து பிள்ளைங்க ஓடுதா? இஞ்சி போட்டிங்களா? இஞ்சி போட்டு கொதிக்குது. கொதிச்ச உடனே இது கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறோம். எதுக்குன்னா மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும், சளிக்கு இருந்தால் கரைஞ்சி போயிடும். இது வந்து நாட்டு வைத்தியத்துக்கு நல்லது, சரிங்களா? தண்ணி கொஞ்சம் ஊற்றுறோம். ஊற்றிட்டு நீங்கள் சீரகம் கொஞ்சம் போடுறோம். சீரகம் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் சீரகம் போடுறேன் நான். அதுலேயே மிளகு இருக்கும். மிளகு வந்து தட்டி விட்டு போடணும். மிளகு வந்து தட்டி விட்டு போடணும். அப்படி அப்படியே போட்டால் கரையாது இல்லையா? அதனால் வந்து தட்டி விட்டு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிளகு இங்கே தட்டுறதுக்கு வழி இல்லை. சரி ரைட்டு. இங்கே தட்டுறதுக்கு அதையும் போடு, எடு தட்டுறது. மிளகு தட்டிட்டுமா இப்போ மிளகு போடுறோம். அடுத்தது மிளகு போட்டோமா, இப்போ கொதிக்க வச்சிட்டு இருக்கிறோம். கொதிக்க வச்சிருந்தேன். இது வந்து நல்லா சுண்ட கொதிக்கணும். கொதிச்சுட்டு 4 உப்புக்கல்,
சொல்லும் தண்ணி அடிச்சுட்டு போகுதான்னு.
4 உப்புக்கல் வந்து கொஞ்சமாக போடுறோம். உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால உப்பு போடுறோம். அடுத்தது வந்து கொத்தமல்லி கொஞ்சம் கொத்தமல்லி கொடுங்க. கொத்தமல்லிங்க அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் கொத்தமல்லி இப்படியே தூள் பண்ணிக்கணும். மிக்சியில் அரைச்சிக்கணும். கொத்தமல்லி மிக்சியில் அரைச்சிக்கணும். அரைச்சிருக்கிறோம் பாரு, கொத்தமல்லி அரைச்சிருக்கிறோம். கொத்தமல்லி இப்படி தூளாகி போயிடும். அது தூளாகி போச்சுன்னு இதில் போடுறோம். போட்டோமா? இது போட்டு இது போட்டோம். அடுத்தது இது போட்டோமா? இப்போ கொதிக்குது. கொதிச்சு விட்டாலும் ஒரு கரண்டி போட்டு ஒரு கிண்டு கிண்டுறோம். இப்படி கிண்டுனா தான் அந்த மேலே இருக்கிறதெல்லாம் கரையும். கொதிக்கணும் நல்லா. கொதிக்குது. இப்போ கொதிக்குதா? கொதிச்சிட்டா இதில் வந்து மூலிகை வைத்தியம் நிறைய இருக்குது. கை கால் வலி, முடக்கவாதம், அந்த ப்ரெஷர் சாப்பிட்றீங்க நல்லா வச்சு வாரத்தில் நாளைக்கு வச்சு குடிச்சோம்னா உடம்பு நல்லாயிருக்கும். உடம்புக்கு சத்து. இந்த முருங்கையில் இல்லாத சத்து எதுவுமே கிடையாது. இப்போ வைத்தியத்துக்கே போகிறோம், நாட்டு வைத்தியத்துக்கே போனால் முருங்கைக்கீரை தான் சாப்பிடும்பாங்க. கிண்டிட்டுனா ஒரு கால் மணி நேரம் வேகட்டும், கொதிக்கிட்டு தண்ணி வந்து சுண்டுற மாதிரி வச்சுக்கோங்க. 2 டம்ளர் வச்சுக்கோங்க, ஒரு டம்ளர் ஒரு மாதிரி வச்சுக்கோங்க.
இரு இரு.
இது ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து முருங்கை சூப்பு ரெடி. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி.